வணக்கம். பாடி பில்டர் போன்ற உடல் வேண்டுமா? அப்ப இந்த பழங்களை சாப்பிடுங்க. ஜிம்மிற்கு சென்று பாடி பில்டர் போன்ற உடலை வைத்துக் கொள்ள புரோட்டீன் உணவுகளை அதிகம் உட்கொள்ள வேண்டும். அதற்காக சிக்கன், முட்டை போன்றவற்றை அதிகம் உட்கொள்ளலாம். ஏனெனில் தசைகள் இருந்தால்தானே உடல் சிக்கென்று தெரியும். இருப்பினும் தசைகளின் வளர்ச்சிக்கு பழங்களையும் அவ்வப்போது எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு தசைகளின் வளர்ச்சியை மேலோக்கும் பழங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ள அவற்றை உட்கொள்ள வேண்டியது அவசியம். அதை பற்றி என்ன என்பதை பார்ப்போம். உடலை சிக்கென்று வைத்துக் கொள்வதற்கு சரிவிகித உணவை எடுத்துக்கொள்ள வேண்டியது முக்கியம். இல்லாவிட்டால் குறைபாடுகள் ஏற்கக்கூடும். இங்கு பாடி பில்டர் என்ற உடலில் அழகான கட்ஸ் வருவதற்கு தசைகளின் வளர்ச்சியும் உதவும் பழங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை பற்றி உணவில் சேர்த்து வந்தால் தசையின் வளர்ச்சியை அடைவதோடு உடலுக்கு ஸ்டாமினா கிடைக்கும் மற்றும் கொழுப்புகளும் விரைவில் கரையும். பேரீச்சம்பழம். பலருக்கும் இது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. உண்மையிலேயே பேரீச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தால் தசைகளின் வளர்ச்சி மேலோங்கும். ஏனெனில் பேரீச்சம்பழத்தில் புரோட்டீன் நிறைந்துள்ளது. கீவி. பாடி பில்டிங் நிபுணர்கள் சிலர் கீவி பழங்களை எடுத்து சொல்வார்கள். இதற்கு அதில் உள்ள விட்டமின் சி மற்றும் கொழுப்புக்களை எரிக்கும் குணம் உள்ளது தான் காரணம். கொடிமுந்திரி. கொடிமுந்திரி உடலின் ஸ்டாமினா அளவை அதிகரிக்கும். மேலும் இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக பராமரிக்கும். அது மட்டுமின்றி இதில் நார்ச்சத்துக்களும் அதிகம். அவகோடா வெண்ணெய் பழம். உங்களின் டயட்டில் நார்ச்சத்து குறைவாக இருந்தும் நீங்கள் பாடி பில்டிங் ஈடுபட்டிருந்தால் வெண்ணெய் பழ மில்க் ஷேக் தினமும் குடித்து வர நல்லது. வாழைப்பழம். வாழைப்பழத்தில் உள்ள புரோமெலைன் ஆண்களின் டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்க உதவும். உடலில் டெஸ்டோஸ்டிரோன் அளவு அதிகமானால் அது தசைகளின் வளர்ச்சியில் நல்ல பலனை தரும். ஆப்பிள். ஆப்பிளில் உள்ள ஒரு சில சேர்மங்கள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புக்களை கரைத்து தசைகளின் வளர்ச்சிக்கு உதவும்.
கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தில் உள்ள உடலில் நார்ச்சத்துக்கள் தக்க வைக்க உதவும் மற்றும் இதில் புரோட்டீனும் உள்ளதால் இதனை உடற்பயிற்சிக்கு பின் உட்கொண்டு வருவது நல்லது. ப்ளூபெர்ரி. ப்ளூபெர்ரியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கொழுப்புக்கள் எரிக்க பெரிதும் உதவியாக இருக்கும். மேலும் இது தசைகளின் வளர்ச்சியை அதிகரிக்கவும் உதவி புரியும். தர்பூசணி. தர்பூசணியில் உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். மேலும் இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் உடலுக்கு வேண்டிய நார்ச்சத்து கிடைக்கும். எனவே தினமும் ஒரு பவுலில் தர்பூசணியை வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு ஜிம் செல்வோர் சாப்பிட வேண்டிய வேறு ஏதேனும் பழங்கள் தெரிந்தால் அதை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.